தடவை தொட்டு பார்க்குறேன் ஒரு குதிரையை நான் மொதல் தடவை பார்க்குறது. இதோ பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்னும் நான் ஒன்றும் பண்ணலை, நல்லா இருக்குது. ஆனால் மழை வந்துருச்சு. பண்ணுறாங்க.
இந்த மாதிரிலாம் ஷோ பண்ணி கொண்டு வராங்களா? அந்த மாதிரிலாம்
அது வீட்டில் எங்கள் ஓனருக்கு ஹாபிக்காக வச்சுருக்கேன்.
நாமக்கல்ல எங்கண்ணா சொன்னீங்க?
மேட்டுப்பட்டி.
விஜய் மாவட்டத்தில் ரேஸ்க்கு ரேஸுக்கானா ஷோக்காகவே ஷோக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்.
இது செகண்டு, அது செகண்ட்.
செகண்ட்.
மக்களே இங்க பாருங்க, ஒரு சின்ன பொண்ணு, ஒரு பத்து வயசு பொண்ணு ஒரு குதிரையை ஓட்டிட்டு வருது. அவங்க அப்பா அந்த குதிரையை அவங்கள நம்பி விடுறாங்க. இந்த குதிரையை பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது செகண்ட்ல ஓட்டிட்டு வந்துருச்சு. அதுவே சூப்பரான விஷயங்க.
ஆரம்பிச்சிருச்சு.
இங்கே தான் இருக்கீங்களா? ஓ, நீங்க உள்ள இருக்காரு. ஓகே ஓகே ஓகே. இந்த தடவை எப்படி நிறைய குதிரைகள் எண்ணிக்கை நிறைய வந்துருக்கு நினைக்கிறீங்க?
இந்த வருஷம் நிறைய வந்திருக்கு. ஆனா மழை பெய்ஞ்சகாட்டி எல்லாம்
மழை பெஞ்சது கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஓகே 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 மக்கள்.
இந்த தீனி திங்குதுங்க பாருங்க. இதுக்கு எந்த அளவுக்கு ப்ரீட் கொடுத்து ப்ரீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கிறதுல இந்த காங்கில் குதிரைன்னு பார்த்தீங்கன்னா ஷோக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்குது. இந்த ரகத்தில் ஐயோ இதை கண்ணை பாருங்க, இந்த கண்ணில் பாருங்க ஒரு பவர்ஸ் பவர் தான் பவரு அந்த அளவுக்கு பாருங்க. இவரு இவருக்கு என்ன அழகாக இருக்காருன்னு, எந்த சூப்பர், எவ்வளோ அழகு அழகுங்க. அப்படியே ஃபோர்ஸ்லாம் கொடுக்குறாரு. அந்தியூர் குதிரை சந்தையில் ஒரே குதிரை இடத்துல நான் இவ்வளோ குதிரைகளை நான் இப்போ தான் நேரில் பார்க்குறேன். அது குதிரை நாட்டு குதிரைங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற குதிரைங்கள்லாம் இந்த பக்கம் இருக்குது. இன்னும் வெவ்வேறு ஸ்டேட்டில் இருக்கிற குதிரைங்கள்லாம் வெவ்வேறு ஸ்டேட்டில் இங்கே இருக்கிறதுலாம் அந்தாண்ட ஒவ்வொரு இடத்துல இருக்குது. ஆனால் வெறும் மழை பெஞ்சதுக்கு அது சகதியாக இருக்குதுங்க. இவ்வளோ இருக்குது பாருங்க. நாட்டு மாட்டு கு மா குதிரையை நான் இவ்வளோ ரகத்தை பார்க்குறேன். இவ்வளோ குதிரையை ஒரே இடத்துல பார்க்கணும்னா இதுதாங்க பார்க்குறது. பார்க்காதீங்க, பாருங்கள். எல்லா குதிரையும் ஒரே இடத்துல இருக்குது பாருங்கள். இருந்து ப ஆரம்பிச்சிருக்காங்க. நாட்டு குதிரையெல்லாம் எட்டாயிரம், அதெல்லாம் மாடலுக்கு இருக்கிற குதிரையெல்லாம் ஒவ்வொரு ரேட்டு சொன்னாங்க. இந்த குதிரையில் இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து இருபதாயிரம் அந்த குதிரை. பார்க்குற குதிரையெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகம், குட்டை ரகம். இதெல்லாம் வந்து இதே ஹையஸ்ட் ரகம்லாம் இருக்குது. இது மூணு அடி, அஞ்சு அடி, எட்டு அடி, பன்னெண்டு அடி வரைக்கும் குதிரை இருக்குதுன்னு நான் இப்போ தான் பார்க்குறேன். வெள்ளை கலர் குதிரை. இந்த குதிரையெல்லாம் நம்ம இப்போ தாங்க பார்க்குறேன். மர்ம தேசத்தில் இருக்கிற மாதிரி குதிரை, இந்த மாட்டி முத குதிரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த குதிரையெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன். பார்க்கும் போதே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அழகுதான்.
ஆமா, தண்ணி பார்த்து சொல்றேன். டிப்ஸுக்கு தானே எங்க காலேஜில் கேட்டாங்க போறேன்.
குதிரைக்கு பந்தயத்துக்கு ரெடியாகுது.
இந்த சைஸ்லலாம் குதிரையை நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த அளவுக்கு பார்த்துருக்க குதிரையாக இருக்குது.
ஓபன் பண்ணி வந்து ஒரு பண்டில் இருக்கும் பாரு. கர்நாடகா.
கேப்டனுங்களா? எந்த ஊர் இது? இது என்ன ப்ரீடு வரும்? என்ன ப்ரீடு வரும்?
களத்திலே ரெடியாக இருக்கக்கூடிய குதிரை எண் இருபத்தி மூணு மஞ்சுநாத் கர்நாடகா.
இந்த குதிரை பேர் கேப்டன். இல்லைங்க, அந்த ஜல்லிக்கட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோக்காக வச்சிருக்காரு ஒருத்தர். இதா பாருங்க, அந்த வேலை குதிரைக்கு வந்து கேரவன் வச்சிருந்தார் இல்லைங்க. அந்த இது அந்த கேரவன்லாம் பார்த்தீங்கன்னா குதிரைக்கு கேரவன் இருக்கிறது இங்கே தாங்க. குதிரையோட கேரவன்.
இங்கே தான் இருக்குங்களா? ஓ, நீங்கள் உள்ளூர்காரர். ஓகே ஓகே ஓகே. இந்த தடவை எப்படி நிறைய குதிரைகள் எண்ணிக்கை நிறைய வந்துருக்கு நினைக்கிறீங்களா?
இந்த வருஷம் நிறைய வந்திருக்கு. ஆனா மழை பெய்ஞ்சக்காட்டி எல்லாம் சரி.
மழை பெஞ்சது கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஓகே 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 மக்கள்.
இந்த தீனி திங்குதுங்க பாருங்க. இதுக்கு எந்த அளவுக்கு ப்ரீட் கொடுத்து ப்ரீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கிறதுல இந்த காங்கில் குதிரைன்னு பார்த்தீங்கன்னா ஷோக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்குது. இந்த ரகத்தில் ஐயோ இதை கண்ணை பாருங்க, இந்த கண்ணில் பாருங்க ஒரு பவர்ஸ் பவர் தான் பவரு. அந்த அளவுக்கு பாருங்க. இவருக்கு இவருக்கு என்ன அழகா இருக்காருன்னு, எந்த சூப்பரு, எவ்வளோ அழகு அழகுங்க. அப்படியே ஃபோர்ஸ்லாம் கொடுக்குறாரு. இப்போ நம்ம ஃபோர்ஸ் கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது குதிரை. இந்த எக்ஸலண்ட்டு, செம்மையாக இருக்குங்க குதிரை. சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்ச கையோட பார்த்தீங்கன்னா நூறுரூபா சிக்கன் பிரியாணி இதெல்லாம் போடுறாங்க. ஆனால் நம்ம பரோட்டா சாப்பிட்டு முடிச்சாச்சு முப்பது ரூபாயோட. அப்புறம் ஒரு கிரேவி இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு முடிச்ச உடனே இப்போ நான் கிளம்பிட்டுங்க. ஒவ்வொரு அடுப்பு வகைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அது தட்டு, மாடு, தீவனம் இதெல்லாமே நிறையா இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றும் என்னடா பார்க்குறது என்ன விட்றதுனே தெரில. மாடு வகையிலேருந்து ஆடு வகையிலேருந்து கோழி வகையிலேருந்து எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்குறோம். ரொம்ப இந்த அந்தியூர் சந்தையில் ஒரு வாரம் நடக்குது. நீங்களும் வந்து மறக்காமல் பாருங்கள். திங்கிறதுக்கு குறைவு இல்லாமல் இருக்குதுங்க. என்ன தீனி வேணும், என்ன முட்டாய் வேணும், என்ன ரகம் வேணும், எல்லாமே இருக்குதுங்க. ஒரு குதிரையெல்லாம் அந்த குதிரை லாடத்தில் அந்த என்ன குதிரைக்கு என்ன வேணுமோ எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த குதிரை இப்போ பார்க்க போகிற மாதிரிங்க. அது பாருங்க எத்தனை ப்ரைஸ் அடிச்சிருக்குதான்.
ஓட உட்காந்து ஓட முடியாது.
ஓட்டலாம், உக்காந்தமா முதுகு இப்படி வளைஞ்சுது.
ஆ, நம்ம முதுவா?
இந்த கோயிலுக்கு
இல்லை இல்லை, அனுபவம் இவ்வளோ ஆச்சா ஆச்சா.
அனுபவம்
ராணா
மேலே போனால் எனக்கு தெரியும்.
ஏங்கப்பா, காலில் காயம்லாம் இருக்குது.
இது கம்முனே இருக்காதுண்ணா.
அப்படியா? புண்ணு ஆறிடுமா?
கடிச்சு கொடுத்து நூறுரூவா ஹெல்மெட் போட்டாங்க.
சரி சரி.
அம்மா தொட்டுரும்.
ரெண்டு வயசுங்க. ராணாக்கு ரெண்டு வயசு.
இங்கே போனால் குட்டியில் இருக்கு.
என்னடா ராமகிருஷ்ணன் கூப்பிடுற?
அதுக்கு ஆறு வயசு.
அவருக்கு ஆறு வயசுங்களா?
ம்.
அவர் பேருனா காலா.
கலா.
சாம்ராட் அந்தாண்டா இருக்கிறது ஆறு வயசுங்களா, இது ரெண்டு வயசுங்களா.
எல்லாமே ஷோக்கு மட்டும் தான் நீங்க அந்த மாதிரி
குதிரை அங்கே இன்னும் வீட்டில் ஒரு மூணு இருக்குது. மொத்தம் எல்லாம் ஒரு பத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஈமு கோழி இருக்குது, ஒட்டகம் இருக்குது, கோழி, சின்ன நாட்டு குதிரை, ஈமு கோழி, சின்ன குட்டி.
ஆ இல்லை அந்த மாதிரி எக்ஸிபிஷன் மட்டும் வந்துட்டு போவீங்களா? இல்லை இல்லை இந்த திருவிழாவுக்கு அந்த மாதிரிலாம் ஷோ பண்ணி கொண்டு வராங்களா, அந்த மாதிரிலாம் போக மாட்டீங்களா?
அது வீட்டில் எங்கள் ஓனருக்கு ஹாபிக்காக வச்சுருக்கேன்.
நாமக்கல்ல எங்கண்ணா சொன்னீங்க?
மேட்டுப்பட்டி.
விஜய் மாவட்டத்தில் ரேஸ்க்கு ரேஸுக்கானா?
ஸோ
ஷோக்காகவே
ஷோக்கு
ஃபஸ்ட் அது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, அது செகண்டு.
ஷோக்கில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் செகண்டு. பாருங்க, இவர் தான் காலா. இதான் காலா குதிரை. ஃபஸ்ட்டு ரேஸில் ஃபஸ்ட்டு வந்திருக்குதுங்க. இதில் வந்து அது இல்லாமல் ஷோவில் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. இவரும் வந்து ரெண்டு வயசு தான் ஆகுதுங்களாம் குதிரைங்க. ரெண்டு வயசு ஆனக்கிற ராணா குதிரை. இந்த குதிரையை பார்த்தீங்கன்னா வந்து ஷோக்கெல்லாம் இதுதான் ஃபஸ்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸுன்னு அடிச்சிருக்குங்களாம். வண்டி பார்த்துருக்கீங்களா? குதிரை வண்டியில் குதிரைக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கிறத பாருங்க. குதிரை வண்டி, இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செல்ஃப் வெல்வெட் போட்டு சும்மா சூப்பராக வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் படத்தில் பார்த்தது இப்போ நேரில் பார்த்தது ரொம்ப சூப்பராக இருக்குது. மக்களை மிக பாருங்க, குதிரை வண்டி சாரட் பூத்தி இது செம்மையாக இருக்குது. ராந்தல் வை லைட்டு போடுற மாதிரி ராந்தல் லைட்டோடு இருக்குது. அது இல்லாமல் பாருங்கள், குதிரைக்கு பேர் பாருங்க, சிலுக்கு. சிலுக்கு குதிரை அவ்வளோ அழகுடி, செம்ம அழகு. இவர் ஒரு குதிரையை நான் எல்லாம் மொதல் தடவை தொடுறது, அவ செமத்தான் இருக்காருங்க.
இது கடிக்காத.
தெரியலைங்க, ஏதாவது தொடுறேன் தடவை தொட்டு பார்க்குறேன். ஒரு குதிரையை நான் மொதல் தடவை தொடுறது ஏதோ பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்னும் நான் ஒன்றும் பண்ணலை, நல்லா இருக்குது. ஆனால் மழை வந்துருச்சு, எவ்வளோ நேரத்தில் பார்க்குதுன்னு தெரிலிங்க. ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சின்ன பையன் ஓடிட்டு வரான் பாருங்க. இது தமிழ்நாட்டு நாட்டு குதிரையோட ஃபார்முங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு வகையில் இருக்கிறது. அந்தாண்டெல்லாம் கிரு தாஜ் அந்த மாதிரி இருக்கிற ரக குதிரை எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம அந்த சைடு நம்ம போய் பாட்டுறோம் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ரேஸ் கோர்ஸ் குதிரையெல்லாம் அந்த பக்கம் தான் இருக்குது.
நான் நம்ம தமிழ்நாட்டு வகையாண்ணா இது?
ஆ இல்லைண்ணா, இது ஹைதராபாத்லேருந்து வாங்கிட்டு வந்தது. நம்ம நாட்டு குதிரை.
ஹைதராபாத்லேருந்து.
குதிரையில் ஜாதியில் நாட்டு குதிரை.
ஜாதியில் நாட்டு குதிரை.
ஆனால் ஹைதராபாத் பிறப்பு பிறப்பு தான் அங்கே.
வந்து ஹைதராபாத்து, ஹைதராபாத்தில் பிறந்து வளர்ந்தது.
இப்போ சேலத்து குதிரை இப்போ இங்கே கொண்டாந்து வியாபாரத்துக்கு வந்து
ஆ, ப்ரீடுக்கு போகிறதாண்ணா இது?
இல்லை, செனையாகுது. இப்போ ரெண்டு மாதம் செனை.
ரெண்டு பொட்டை பொண்ணு பொட்டை குதிரை.
வண்டி வண்டி வண்டியில் போகும் நல்லா. மேலே ஏசி இந்த மாதிரி பசங்களை விட்டா நல்லா ஓடும்.
அலெக்ஸுங்கிற குதிரை கொஞ்சம் நடக்குதுங்க. இந்த குதிரையில் எந்த குதிரை பெருசாக வருது அதுன்னு பார்த்து குதிரை பா காட்டுறாங்க. அந்த ரைடு பண்ணுறது இதெல்லாம் இருந்தால் அதோட ரேட்டு, அது இல்லாமல் இதுக்கான ப்ரைஸ் இருக்குது.